எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாள் உங்க எல்லாருக்கும் வெற்றிகரமா அமைய வாழ்த்துக்கள். இன்னைக்கு தேதி இருபத்தி மூன்று டிசம்பர் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருஷம். கிழமைன்னு பார்த்தா செவ்வாய்க்கிழமை. தமிழ்ல இது பக்தி நிறைந்த மார்கழி மாசம் எட்டாம் தேதி. இன்னைக்கு திதி, நட்சத்திரம் மற்றும் விசேஷம் என்னன்னு பாப்போம். விசேஷம், இன்னைக்கு திருவோண விரதம். பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நாள். அது மட்டுமல்லாம திருத்தணி முருகப் பெருமானுக்கு பால் அபிஷேகம் நடைபெறும் நாள். ஆழ்வார் திருநகரி ஸ்ரீ நம்மாழ்வார் ஆண்டாள் திருக்கோலம் காண்பது சிறப்பு. திதி இன்னைக்கு மதியம் பனிரெண்டு நாற்பத்தி மூன்று மணி வரைக்கும் வளர்பிறை திருதியை திதி இருக்கு. அதுக்கப்புறம் சதுர்த்தி திதி ஆரம்பிக்குது. நட்சத்திரம் இன்னைக்கு நாள் முழுக்க திருவோணம் நட்சத்திரம் இருக்கு. யோகம் இன்னைக்கு சித்த யோகம். நல்ல நேரம் எப்போன்னு குறிச்சுக்கோங்க. காலையில ஏழு நாற்பத்தி ஐந்துல இருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. மாலையில நான்கு நாற்பத்தி ஐந்துல இருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரைக்கும் நல்ல நேரம் இருக்கு. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒன்று நாற்பத்தி ஐந்திலிருந்து இரண்டு நாற்பத்தி ஐந்து மற்றும் இரவு ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரைக்கும். கவனமா இருக்க வேண்டிய நேரம் ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது மணி வரைக்கும். யமகண்டம் காலையில ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணி வரைக்கும். குளிகை மதியம் பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது மணி வரைக்கும். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் இன்னைக்கு சந்திராஷ்டமம் யாருக்கு இருக்குன்னா புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு. அதனால மிதுன ராசி மற்றும் கடக ராசியில புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க வண்டி வாகனத்துல போகும்போது நிதானம் தேவை. முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும். சரி, இப்போ பனிரெண்டு ராசிக்கும் இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்குன்னு அந்த பட்டியலில் உள்ளபடி சுருக்கமா பார்ப்போம். மேஷம், உங்களுக்கு நல்ல நேரம் காத்திருப்பதால் உற்சாகமாக இருங்கள். உங்களுக்கு கூடுதல் சக்தியும் கிடைக்கும். அதிகம் செலவு செய்வதையும் சந்தேகமான நிதி திட்டங்களையும் தவிர்த்திடுங்கள். உங்கள் பணத்தை கையாள உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்களை அனுமதிக்காதீர்கள். அல்லது நீங்கள் உங்கள் சீக்கிரத்திலேயே பட்ஜெட்டை தாண்டி விடுவீர்கள். உங்கள் தைரியத்தால் காதலில் வெற்றி பெறுவீர்கள். எந்த கூட்டு முயற்சியிலும் ஈடுபடாதீர்கள். பார்ட்னர்கள் உங்களை பயன்படுத்திக் கொள்வார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு இன்று போதிய அளவுக்கு நேரம் கிடைக்கும். இந்த நேரத்தை உங்களின் ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கு பயன்படுத்துவீர்கள். நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான புத்தகத்தை படிக்கலாம் அல்லது நீங்கள் விரும்பும் பாடலை கேட்கலாம். உங்கள் திருமண வாழ்க்கையில் இன்று மிகச்சிறந்த நாள். நீங்கள் எந்த அளவுக்கு உங்கள் துணையை நேசிக்கிறீர்கள் என அவர்களுக்கு சொல்லுங்கள்.
அதிர்ஷ்ட எண் ஆறு. ரிஷபம். தியானமும் யோகாவும் ஆன்மீகம் மற்றும் உடலியல் பயன்களை தரும். இன்று உங்களிடம் கடன் கேட்கும் உங்கள் நண்பர்களிடமிருந்து நீங்கள் விலகி இருக்க வேண்டும். பின்னர் அதை திருப்பித் தரமாட்டார்கள். கெட்ட பழக்கங்களால் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்தக்கூடியவர்களிடமிருந்து விலகியிருங்கள். தவறான தகவல் தொடர்பு அல்லது தகவல் உங்கள் நாளை டல்லாக்கும். போட்டி வரும்போது வேலைக்கான அட்டவணை கடுமையாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையின் சந்தோஷங்களை அனுபவிக்க நீங்கள் உங்கள் நண்பர்களுடன் நேரம் செலவிட வேண்டும். நீங்கள் சமூகத்திலிருந்து விலகியிருந்தால் தேவைப்படும் நேரத்தில் உங்களுக்கு உதவ யாரும் வரமாட்டார்கள். இன்று உங்கள் திருமண வாழ்க்கையில் சிக்கலான நாள். அதிர்ஷ்ட எண் ஐந்து. மிதுனம். உங்களை நல்ல வகையில் உணரச் செய்யக்கூடிய விஷயங்களை செய்வதற்கு அற்புதமான நாள். இன்று நிலம் அல்லது எந்த ஒரு சொத்திலும் முதலீடு செய்வது உங்களுக்கு ஆபத்தானது. இந்த விஷயங்களில் முடிந்தவரை முதலீடு செய்வதை தவிர்த்திடுங்கள். இனிமையான மற்றும் அற்புதமான மாலை நேரத்திற்கு விருந்தினர் உங்கள் வீட்டில் கூடுவார்கள். சில இயற்கை அழகால் இன்று மயங்கப் போகிறீர்கள். புதிய பணிகளை அமல்படுத்த அற்புதமான நாள் இன்று. ஓய்வு நேரத்தை பயன்படுத்த உங்கள் பழைய நண்பர்களை சந்திக்க நீங்கள் திட்டமிடலாம். உங்கள் துணையுடன் நேரம் செலவிடும் மிகச்சிறந்த நாளாக இன்று அமையும். அதிர்ஷ்ட எண் மூன்று. கடகம். அதிக வேலை உள்ள நாளாக இருந்தாலும் உடல் நலம் நன்றாக இருக்கும். நீண்ட காலம் நிலுவையில் உள்ள கடன்கள் மற்றும் பில்களை சௌகரியமாக செலுத்தும் வகையில் உங்களின் நிதி நிலைமை மேம்படும். உடல் நலமின்றி இருக்கும் உறவினரை போய் பாருங்கள். உங்கள் அன்பானவருக்கு உங்கள் வார்த்தைகள் புரியவில்லை என்று நீங்கள் நினைத்தால் இன்று அவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். உங்கள் விஷயங்களை தெளிவாக அவர்கள் முன் வையுங்கள். உத்வேகம் நம்பிக்கை உள்ளவர்களுடன் பார்ட்னர்ஷிப் சேருங்கள். பிசினஸ் தேவைக்காக மேற்கொள்ளும் பயணம் நீண்ட கால அடிப்படையில் பயன் தரும். உங்கள் திருமண வாழ்க்கையில் இன்று இனிய நாள். அதிர்ஷ்ட எண் ஏழு. சிம்மம். உங்களின் அன்புமிக்க நியல்பால் இன்று மகிழ்ச்சியான தருணங்கள் ஏற்படும். இன்று நீங்கள் கொடுத்த பணத்தை நீங்கள் திரும்ப பெற முடியும் என்பதால் இன்று இரவில் பணம் பெறுவீர்கள். குடும்ப பொறுப்புகள் கூடும். மனதில் டென்ஷனை ஏற்படுத்தும். நட்பு ஆழமாகும்போது உங்கள் வழியில் ரொமான்ஸ் வரும். இன்று அதிக செயல்பாடு மற்றும் உயர் அந்தஸ்தான நாள். சரியான நேரத்தில் ஓடுவதோடு அன்புக்குரியவர்களுக்கு நேரம் கொடுப்பதும் அவசியம். இதை நீங்கள் இன்று புரிந்து கொள்வீர்கள். ஆனால் இன்னும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு போதுமான நேரம் கொடுக்க முடியாது. இன்று உங்கள் துணை நல்ல ரொமான்டிக் மூடில் இருக்கிறார். அதிர்ஷ்ட எண் ஐந்து. கன்னி. உடல் நோயிலிருந்து மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. இதனால் விளையாட்டுப் போட்டியில் நீங்கள் பங்கேற்க முடியும். உங்கள் கோபத்தை கட்டுக்குள் வைத்திருங்கள் மற்றும் அலுவலகத்தில் எல்லோரிடமும் எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் இதை செய்யாது விட்டால் உங்கள் வேலை போகக்கூடும் மற்றும் உங்கள் நிதி நிலைமை பாதிக்கப்படும். மாலையில் விருந்தினர் வருகை புரியலாம். உங்கள் காதலுக்கு எதிர்ப்பு எழலாம். முக்கியமானவர்களுடன் கலந்து பேசும்போது கண்களையும் காதுகளையும் திறந்து வையுங்கள். அதிலிருந்து மதிப்புமிக்க யோசனை கிடைக்கலாம். இந்த ராசிக்காரர்கள் இன்று தங்களை புரிந்து கொள்ள வேண்டும். உலக கூட்டத்தில் எங்காவது தொலைந்து விட்டதாக நீங்கள் உணர்ந்தால் உங்களுக்காக நேரம் எடுத்து உங்கள் ஆளுமையை மதிப்பிடுங்கள். இன்று மிக ரொமான்டிக்கான நாளாக இருக்கும். ஆனால் சில உடல்நல கோளாறுகள் தோன்றும்.
அதிர்ஷ்ட எண் ஐந்து. துலாம். உங்களை நல்ல வகையில் உணரச் செய்யக்கூடிய விஷயங்களை செய்வதற்கு அற்புதமான நாள். இன்று நிலம் அல்லது எந்த ஒரு சொத்திலும் முதலீடு செய்வது உங்களுக்கு ஆபத்தானது. இந்த விஷயங்களில் முடிந்தவரை முதலீடு செய்வதை தவிர்த்திடுங்கள். இனிமையான மற்றும் அற்புதமான மாலை நேரத்திற்கு விருந்தினர் உங்கள் வீட்டில் கூடுவார்கள். சில இயற்கை அழகால் இன்று மயங்கப் போகிறீர்கள். புதிய பணிகளை அமல்படுத்த அற்புதமான நாள் இன்று. ஓய்வு நேரத்தை பயன்படுத்த உங்கள் பழைய நண்பர்களை சந்திக்க நீங்கள் திட்டமிடலாம். உங்கள் துணையுடன் நேரம் செலவிடும் மிகச்சிறந்த நாளாக இன்று அமையும். அதிர்ஷ்ட எண் ஆறு. விருச்சகம். உங்களின் அபரிமிதமான சிந்தனை திறன் இயலாமையை எதிர்த்து போராட உதவும். பாசிட்டிவ் சிந்தனைகளின் மூலமாக மட்டுமே இந்த பிரச்சனையை நீங்கள் சமாளிக்க முடியும். இன்றும் யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். அதை கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் கடனாளிடமிருந்து பணத்தை எப்போது திருப்பித் தருவார் என்பதை எழுத்துப்பூர்வமாக எழுதி வாங்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் சேர்ந்து வாழ்பவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பதில் கவனமாக இருங்கள். ஏதாவது மாறுபட்ட அபிப்பிராயம் இருந்தால் சுமூகமாக தீர்த்து கொள்ள வேண்டும். காதல் கணை இன்று உங்கள் மீது பாய தயாராக இருக்கிறது. அந்த அற்புதத்தை உணருங்கள். முக்கியமான ப்ராஜெக்டுகளை சரியான நேரத்தில் முடித்து தொழில் ரீதியாக நல்ல லாபம் பெறுவீர்கள். இன்று நீங்கள் உங்கள் மனைவியுடன் நேரத்தை செலவிட போதுமான நேரம் கிடைக்கும். உங்கள் அன்பை பார்த்து உங்கள் காதலி இன்று உற்சாகமாகி விடுவார். திருமணத்துக்கு பிறகு காதல் சாத்தியமா என தோன்றும். ஆனால் இன்று நாள் முழுவதும் அது சாத்தியம் என உங்களுக்கு தோன்றும். அதிர்ஷ்ட எண் எட்டு. தனுசு. உடல் வலிகளும் ஸ்ட்ரெஸ் தொடர்பான பிரச்சனைகளும் வரக்கூடும். கையிலிருந்து எளிதில் பணம் செலவாகும் என்றாலும் அதிர்ஷ்டத்தால் தாராளமாக பணப்புழக்கம் வரும். கொண்டாட்ட மனநிலையில் இருப்பீர்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுக்கு செலவு செய்வதில் ஆனந்தம் கொள்வீர்கள். உங்கள் மனதுக்கினியவரிடம் கருத்தை இன்றே கூறுங்கள். நாளை என்பது தாமதமாக இருக்கலாம். இன்று உங்கள் மனதில் படும் பணம் பண்ணும் புதிய ஐடியாக்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்த வேலையை ஓய்வு நேரத்தில் செய்ய விரும்புகிறீர்கள். இன்று இதே போன்ற ஒன்றை செய்ய நினைப்பீர்கள். ஆனால் ஒரு நபரின் வீட்டிற்கு வருவதால் இந்த திட்டம் கெட்டுப்போகும். இன்று உங்கள் வாழ்க்கை துணை உங்கள் மீது ஏதோ பிளான் செய்து வருகிறார். அதிர்ஷ்ட எண் ஐந்து. மகரம். ஆயிலான காரமான உணவை தவிர்த்திடுங்கள். உங்கள் நிதி நிலைமை இம்ப்ரூவ் ஆகும் என்றாலும் அதிகம் பணம் செலவு ஏற்படுவதால் திட்டங்களை செயல்படுத்துவதற்கு தடங்கலாக இருக்கும். உறவினர்கள் வருகை உங்கள் நினைத்ததை விட நல்லதாக இருக்கும். இன்று காதல் மனநிலையில் இருப்பீர்கள். நிறைய வாய்ப்புகள் வரும். அலுவலகத்தில் இதுவரை நீங்கள் யாருடன் பேச வேண்டும் என்று முயற்சி செய்தீர்களோ அவரிடம் பேசும் நல்ல வாய்ப்பு இன்று கிடைக்கும். இன்று வீட்டில் எந்த விருந்துக்காரனாக உங்கள் பொன்னான நேரத்தை வீணாக்க முடியும். இந்த நாள் உங்கள் திருமண வாழ்க்கையில் இனிமையான, குதூகலமான மற்றும் வரமாக அமையும். அதிர்ஷ்ட எண் ஐந்து. கும்பம்.
உங்களுடைய பாசிட்டிவ் எண்ணம் மற்றும் நம்பிக்கையால் உங்களை சுற்றியுள்ளவர்களிடம் நற்பெயர் பெறுவீர்கள். மற்றவர்களை இம்ப்ரெஸ் செய்வதற்காக அதிகம் செலவு செய்யாதீர்கள். உங்கள் அழகும் பர்சனாலிட்டியும் சில புதிய நண்பர்களை உருவாக்க உதவியாக இருக்கும். இன்று உங்கள் ஸ்வீட் ஹார்ட் உங்களை மிகவும் மிஸ் செய்வார். ஒரு அருமையான சர்ப்ரைஸை பிளான் செய்து அவர்களின் நாளை இனிமையாக்குங்கள். இன்று பணிவிடத்தில் உங்கள் போட்டியாளர்கள் யாரேனும் உங்களுக்கு எதிராக சதி செய்யலாம். எனவே இன்று நீங்கள் திறந்த கண்களுடன் வேலை செய்ய வேண்டும். உங்கள் தோற்றத்தை மேம்படுத்த வாய்ப்புள்ள பார்ட்னர்களை ஈர்க்கும் வகையில் மாற்றங்களை செய்யுங்கள். உங்கள் துணைவருடன் மன அழுத்தமிக்க உறவு ஏற்படும். நீண்ட காலம் நீடிக்கும் அளவுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படும். அதிர்ஷ்ட எண் மூன்று. மீனம். பொறாமை குணத்தால் சோகமாகவும் மன அழுத்தத்திலும் ஆவீர்கள். ஆனால் அது நீங்களே ஏற்படுத்திக் கொள்ளும் காயம். எனவே இது பற்றி கவலைப்பட எதுவும் இல்லை. மற்றவர்களின் மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் பகிர்ந்து கொள்வதின் மூலம் இதிலிருந்து விடுபட்டு உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் எந்த உதவியும் இல்லாமல் பணம் சம்பாதிக்க முடியும். மனதில் அழுத்தம் இருந்தால் உறவினர்கள் அல்லது நெருங்கிய நண்பர்களுடன் பேசுங்கள். அது உங்கள் தலையிலிருந்து பாரத்தை இறக்கிவிடும். அர்ப்பணிப்பான மற்றும் கேள்விக்கு இடம் கொடுக்காத காதலுக்கு ஒரு மந்திரமிக்க கிரியேட்டிவ் சக்தி உண்டு. வேலையில் உங்களுடைய கடின உழைப்பு இன்று நல்ல பலனை தரும். உங்கள் முக்கியமான பணிகளை அப்புறப்படுத்துவதின் மூலம் நீங்கள் நிச்சயமாக இன்று உங்களுக்காக நேரத்தை செலவிடுவீர்கள். ஆனால் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்த முடியாது. இன்று உங்கள் திருமண வாழ்க்கை இனிமையாக, குதூகலமாக மற்றும் வரமாக அமையும். அதிர்ஷ்ட எண் ஒன்பது.
இன்னைக்கு ஒரு பொன்மொழி. அவசரம் என்றால் அண்டாவில் கூட கை நுழையாது. பதறாத காரியம் சிதறாதுன்னு சொல்லுவாங்க. நாம எவ்ளோ பெரிய பாத்திரமா இருந்தாலும் அவசரப்பட்டு கைய உள்ள விட்டா மாட்டிக்கிடும். அதுபோல எந்த செயலையும் நிதானமா யோசிச்சு செஞ்சாதான் வெற்றி கிடைக்கும். அவசரப்படுறது நேரத்தை வீணாக்குமே தவிர வேலைய முடிக்க உதவாது. தினமும் இதே மாதிரி துல்லியமான ராசி பலன் மற்றும் ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.